தலைவர் தளபதி தலைமையில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன அந்த தீர்மானங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது மற்றபடி இப்போ பொதுவாக மூன்று தீர்மானங்கள் அதை பற்றி ஒன்று பேசப்படுவாங்க மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் திருவிழாம் தேதி நடைபெறுகிற நிகழ்ச்சி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இந்த மூன்று தீர்மானங்களை குறித்து முழுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது மற்றபடி தேர்தலில் பணியாற்றியவர்களுக்கு நன்றி தெரிவித்தோம் வருங்காலத்தில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பதும் வெளிநாடு செல்வதற்கு முன்பாக அவர் எப்படி கழகம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரைகளை மாவட்ட செயலாளர்கள் தந்துவிட்டு க கலைஞர் பாணியில் தான் சொல்லியிருக்கு உறவுக்கு கைவிடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் தீர்மானத்தை விட்டு தலைப்பார் முப்பில் அது ஒன்றும் முடிவு பண்ணல அந்த மாவட்ட சிறையில் கலந்து எடுத்த அந்த எந்த இடம் அவைலபிள் இல்லோ அதை ஃபீஸபிலிட்டி அதுக்கு ஏற்ற மாதிரி அது யாரும் உங்களுக்கு சொன்னது யார் சொன்னது தகவல் அந்த தகவல்களை வதந்திகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது எங்களுக்கு கட்சிக்குள்ள கூட்டம் நடக்குது அதெல்லாம் நாங்கள் சொல்லுங்கள் இன்காம ப்ரொசீடிங் சரி இருந்தாலும் அங்கே சொல்றதுனால நாங்கள் சொல்ல முடியுமா யார் சொன்னால் மாவட்டம் சொன்னதான் யார் சொன்னால் சொல்கிறேன் நடவடிக்கை அதுவே கட்சி மீடிய சார் பொதுவாக எங்கள் கலைஞர் எப்படி சொல்லுவாரோ ஒவ்வொரு பொது சார் மாவட்ட தேர்தல் முடிந்த பிறகு தலைவர் கலைஞர் இருக்கிற போது வெற்றி பெற்ற பிறகு என்ன சொல்லுவாரோ வெற்றி மம்மதியில் இருக்கக்கூடாது மக்களை அணுக வேண்டும் பதிவு வரும்போது தான் பணிவு இருக்கணும் அதனால் வாக்களித்து விட்டார் என்பதற்காக நாம் வந்து தரகால் சரியாக மாடக்கூடாது அடக்கத்தோடு இருக்கணும் இந்த பணியோடு நடந்து மேலும் வெற்றிகளை தேடுவதற்கு வழிபடுத்தணும் அப்படின்ற மாதிரி மாவட்ட சிலருக்கு பல யோகங்களை சொல்லியிருக்காங்க அதெல்லாம் எதை பற்றியுமே இல்லை இது நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மூணு கொடுத்தாங்க அதுதான்